ஏறும் மயில் ஏறி விளையாடும் சண்முகா ஈச.
பெண்ணே கும்மடி, என்னுடைய ஆதாரம் பற்றி ஆதாரம் மாத்திரம் சொல்லுதான்.
நாதா உண்மைதான்.
கண்ணு காவேரி புல்லு முள்ளு வரைக்கும் சுகத்தன் மாத்திரம் வந்திருப்போம்.
அப்படிங்கிற நாதா ஆசீர்வதித்த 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 அருமையாக ஆனால் கேளுநாதா, ஒரு நாளும் இல்லாமலுக்கு இல்லறமான கிரகம் இல்லை.
எழுது சரியா?
தாய்மாரோடு விளையாடி கொண்டிருந்தேன்.
சரியா?
எதற்காக அழைத்தீர்கள்? என்ன காரணம்? விவரமாக தெரிவிக்க வேண்டும்.
பெண்ணே கும்மடி, நான் எதற்காக அழைத்தேன் என்றால் உன்னை மட்டும் தெரிவிப்பது முறையல்ல.
நாதா உண்மைதான்.
எங்கே உன் தங்கையாக மேலே அழைத்தோம்.
என் தங்கையாகிய மேலே ஓஹோ தங்க மாமா அழைத்திருக்கின்றார்.
மாமா வந்திருக்கிறாரா?
என்ன சொல்றாரு கேட்டு பார்த்தா மாமா
ஐயா போகிறான்.
ஆடிங்கிறல போயிட்டு.
போயிட்டு வரட்டுமா?
ஓஹோ
மாமா
மாமா மாமா கேட்டா சூப்பர்.
மாமா மாமா தங்களின் பாதம் சுவாமி,
வேதனி
மல்லிகை முல்லையை வச்சுக்கோங்க விட்டு பாசம் சொல்லக்கூடிய பலவிதமான மலர்களை கொண்டு வந்து தாங்கள் பாதத்தில் வைத்து உங்கள் தேவியாகிய மேதனை அணையக்கூடிய வணக்கம் சுவாமி.
சரிதான் கொண்டு வந்து வைத்து தேவி மேதனி, என்னுடைய பாதாளத்தை யாரெல்லாம் கண்டுபிடித்திருந்தால் கல்லு காவேரி புல்லு புண்டுள்ளோரை என்று சுகத்தன் மாத்திரம் வாங்குற
என்னங்க உண்மைதான். சரிங்க. ஓஹோ மாமா, தங்களிடத்திலே ஒரே ஒன்று கேள்வி கேட்கலாம்னு நினைக்கிறேன்.
கேட்டா கணவன் மனைவிக்குள்ள என்ன இருக்கு?
கேட்கலாங்களா?
என்ன கேள்வி கேட்க போற?
நிஜமா
கேளு.
நிஜமா கேட்கலாங்களா?
சிரிக்காத கேளு.
உனக்கு என்னடா?
அதான் காரணமாக கேளு கேளு கேளுங்கன்னு கேளு, கொடுப்பாரு. ஆளை பாரு, புளியா மரம் மாட்டாடியா அப்பா.
ஓஹோ மன்னவா, அங்க இல்ல வந்தாங்க இல்லறமாகவே.
மாமா செய்தி என்னவோ, வரவழைத்த செய்தி என்னவோ, நீங்கள் வரவழைத்த செய்தி என்னவோ, எனது மன்னா வரவழைத்த செய்தி என்னவோ, வரவழைத்த செய்தி என்ன வந்து சொல்லும் ஐயா, நீங்கள் வரவழைத்த செய்தி என்ன வந்து சொல்லும் ஐயா. ஏங்க அக்கா வாப்பா.
அக்கா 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 அக்கா
அக்கா தங்கா, என்ன சொன்னாரு மாமன்?
முறை
மாமா என்ன சொல்றாரு?
மாமன் ஒன்னும் சொல்ல.
அவர் என்ன சொல்ல போறாரு? சொல்லுங்க.
தேவி, இந்த நேரத்தில் அழைத்த விவரம் என்ன அப்படின்னு கேட்டேன்.
விடுமுறை உண்மைதான்.
ஆமா
ஆமா.
ஏனென்றால் இதற்கு முன்பாகத்தானே நீங்கள் இருவரும் சேர்ந்து சுவாமி பூலோகத்தில் நந்தவனம் இருக்கிறது
ஆமா ஆமா
உண்மைதான்.
என்ன கந்தர்வ வனம் இருக்கிறது இருக்குது.
அவருடைய நந்தவனம். ஆமா.
அந்த வனத்தை பார்க்க போக வேண்டும் போக வேண்டும் என்று போக வேண்டும் என்று ரொம்ப நாளாத்தான் ஆசைப்பட்டிருக்கிறார்.
வனசஞ்சாரம் பார்க்க வேண்டும். ஆசைப்பட்டோம்.
ஆமா மாமா.
அதனால் இப்பொழுது சனி ஞாயிறு லீவு.
ஆமா
இந்த பரதநாட்டியமார்கள்லாம்
ஆயில ஒரு நேரம் ஒண்ணு வந்துருச்சு.
ஆமா
நாட்டியம் கற்றுக் கொடுத்தது இந்த சனி ஞாயிறு கிடையாது.
ஆமா.
இந்த நேரத்தில் நான்
ஆ.
எப்படிங்க என்ன வடவேடிக்கை பார்க்க சொல்றீங்க?
புரிஞ்சதா? ஆமா,
ஏன்னா நமது ஏழாவது
மேலே மேலே ஏழு லோகம், கீழே ஏழு லோகம், அப்படி பூலோகத்திற்காக என்ன நம்முடைய வடம் கந்தர்வ வனம் இருக்கின்றது.
உண்மைதான் உண்மைதான். ஆமா, ஏழாவது வனம்.
அங்கே சென்று வனத்தை, ஆமா, அதனால போகலாம்.
இந்த வனத்தில் உள்ள வேடிக்கையெல்லாம் பார்க்க வேண்டும். அதனால போலாம். எதிர்காலத்துல ஐயா நானும் கூட வரேன் மன்னா.
ஆகட்டும்.
கண்ணால பார்க்க வேண்டும்.
ஆமா, நானும் தான் வருவேன்.
நானும் கூட நீ வரைய ஐயோ நான் ஒண்டி போயிட்டு வரேன் வீட்டுக்கு.
ஏன் நல்லா இருந்த நாயே சேல இருந்த சாயம் சக்காத்தியார நீ ஒண்டிதான் அவருக்கு புருஷனா பொண்டாட்டியா?
அதெல்லாம் வேணாம்.
டேய் டீல் பண்ணி
சரி கூட வரேன். ஏன்
நீங்க இருவரும் ஆடி இருவரும் ஒன்றாக கூடிய
இருபது இருபது
இருவரும் ஒற்றுமையாகத்தானே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமடிக்கு சந்தோஷமாக வந்தால் மூவரும் சேர்ந்து நம்முடைய வடவாடிக்கு பார்க்க போலாம்.
கூட்டிக்கே.
தள்ள தள்ள சித்திரகாலத்திலே ஏற்றபடியாக.
போட்டு போற போட்டு.
பெண்களாய் இதோ வனத்தை வனத்திற்காக போக ரதத்தை கூட்டி ஆரம்பித்து ரதம் போய் கொண்டிருக்கிறது.
நாதா அங்க மாற போற சோழி ரெண்டு கூடி ஓஹோ
சரியா?
சோடி சோடியா சென்று கொடுத்து அது யாருடைய குணம்?
ஆமா, முதல் வனம் யாருடைய வனம் என்று கேட்கிறார். பெண்ணே, சூரிய வடம் இதுவே. சூரிய வடம் இதுவே. ஆகிய பெரிய தொழிலரே சொன்னாய் நல்ல பாரு
அங்கே சூரிய
பெண்ணே கும்மணி மேகரி, முதல் முதலாத்தானே ஐவர் ராஜாக்களையும் பங்காளியாக துரியோதனன் சூது பாடையாடி நாடு சீம பண்டு போட்டான்.
நாதா சொல்லுங்க. ஆமா
அவர்கள் பிறகு ஐவர் ராஜாக்களை மனம் ஓட்டினான்.
ஆமா
அப்படி பாண்டவர்கள் முதல் முதலாக புகுந்த வனம் இதோ சூரிய வனம்.
சரிங்க. ஓஹோ மன்னவா தள்ளு.
இந்த வனத்துக்கு பேர்
அங்க குன்று மலைய போல கொற்ற மலைய தோணுதுவார். அங்க குன்று மலைய போல கொற்ற மலைய தோணுதுவார். மன்னவா அந்த வானா இந்த வானா இல்ல அவையாகி சொல்லும் ஐயா. அந்த வானா இந்த வானா இல்ல அவையாகி சொல்லும் ஐயா. ஐயா அந்த வானா இந்த வானா இல்ல அவையாகி சொல்ல வேணும். அருமையாக சொல்ல வேணும். மன்னவா அங்க தெரிந்து பாத்தீங்களா?
எப்படி சரிதான்
குன்று மலை என்றால் சிறு சிறு மலரா, அதாவது மலையாகத்தான் தெரிகிறது.
ஆமா.
சரிதான்.
ஆ.
அந்த மலை என்னது?
இரண்டாவது வனத்துடைய பெயர்.
ஆமா.
ஆமாங்க
இந்த வனத்துக்கு என்ன பெயர் என்று கேட்கிறார்.
ஆ.
ஆமாங்க.
பெண்ணே, அடி ராமரிசியா வடம் இதுவே.
ஆ
ராமரிசியா வடம் இதுவே. பெண்ணே, இரண்டாவது ராமரிஷி வனம்.
சுவாமி. ஆமா
ஆமா.
பாண்டவர்கள் மறுவனம் போகும்போது இந்த வனத்துக்கு ராமரிஷி வனம்.
ஆ.
ஆ
ஆமா.
இந்த வனத்தில் ஐவர் ராஜாக்கள் இருக்கிற இடத்தில், அதாவது சாப்பாட்டுக்கு வெளியே அவர் பிடிக்கு சூரிய பகவானானவர் ஐவர் ராஜாக்கள் பசுபட்டியாக இருக்கிறாரே அப்படி என்று அங்கே அட்சய பாத்திரம் அனுப்பினார்.
ஆ ஆ ஆ சரிங்க.
ஆ.
அந்த அட்சய பாத்திரத்தில்
ஆ
ஆ.
ஒருவேளை சாப்பாடு இருந்தாலும்
ஆ.
ஆமா.
32 காய்கறி பதார்த்தத்தோடு சாப்பாடு கொடுப்பாராம் அந்த அட்சய பாத்திரத்தில்.
ஆ சரிங்க. ஆ
அப்படி இரண்டாவது வனத்திலே பாண்டவர் காலம் கிடைத்த வனமாகும் இரண்டாவது ராமரிஷி வனம்.
ஆ. ஆமா. ஆமா.
சரிங்க.
ஆ.
ஆமா,
ஆமா.
அங்க அழகலா சோழகாலவன்.
ஆறுகளும் சோலைகளுமாத்தானே அடர்த்தியாத்தானே இருந்து கொண்டிருக்கிறது.
சரியா இதை தெரிவிக்க வேண்டாம்.
அது யாருடைய வனம்? உண்மைதான்.
அடி முறுக்கமாக அரிசி வனமே.
அங்கே
முறுக்கமாக அரிசி வனமே. இந்த மூன்றாவது வனம் முருகமாக ரிஷிவனம் என்றால் அந்த வனத்திடமாக முன்காலத்திலே யயாதி மகாராஜன் சந்திரகுல பரம்பரையில் பிறந்த யயாதி மகாராஜன் ஏதோ ஒரு தவறு செய்துவிட அவர்கள் சாபம் விட்டு விட்டார்.
உண்மைதான். யாதி மகாராஜன் உண்மைதான்.
நீ தாழ பாப்பா தானே மூன்றாவது வனத்தில் ஜீவிக்க வேண்டும், ஜீவிக்க வேண்டும் அப்படின்னு தெரிவித்து சாபத்தை கொடுத்தார்களாம்.
உண்மைதான். ஆனா ஒரு ஈச்சக்காரர்கள் இருக்கு. உண்மைதான்.
அப்பொழுது அவர் என்ன கேட்டார்? என்னோட சாபம் எப்ப பரிவர்த்தனை ஆகும் அப்படின்னு கேட்டாராம்.
உண்மைதான்.
ஐவர் ராஜாக்கள் இந்த வனத்திலே வருவார்கள், நீ தாழ பாப்பா தான் இருப்பாய்.
வருவார்கள்.
ஒவ்வொருவராகத்தான் நீ வயிற்றிலே முழுகினால் அர்ஜுனன் பானத்தால் உன்னுடைய உடலை கிழித்து ஐவர் ராஜாக்கள் வெளியே வந்து விடுவார்கள்.
ஒடுங்கிட்டால்
அந்த சமயத்தில் நீ நகுஷ மகாராஜாத்தான் வந்துடுவாய் அப்படின்னு அவர் சாபம் தீர்த்தவனும் மூன்றாவது வனம்.
உண்மைதான். ஆனால் கேளுராஜா ஒருவன்
ஓஹோ மன்னவா, அங்க காணக்குயில் சத்தம் போலே என் மன்னவா, என் மன்னவா, கன்னியாசி கேக்குதையா சாமி மன்னவா. ஏங்க, அங்க காணக்குயில் சத்தம் போல கேட்கிறதே, அந்த வனம் யாருடைய வனங்க?
சரியா? இந்த வனம் யாருடைய வனம் என்றால், அதாவது காலபைரவர் என்று சொல்லக்கூடிய முனிவர் வசித்த வனம் இந்த நான்காவது வனம்
ஆமாங்க. ஆமா. சரிங்க சரிங்க
காலமகாரிவனம்.
காலபைரவர் வனம்.
சரிங்க.
அதனால் சற்று நேரம் அமர்ந்து அதன் பிறகு நம்முடைய வனத்தில்
ஆ ஆ
களப்பாரி செல்லலாம்.
செல்லலாம்.
சரிங்க, வாங்க.
ஆனால்
ஏங்க பால் சாப்பிடுறீங்களா?